இன்றைய vedhavakku, நன்மை செய்கிறவன் தேவனால் உண்டாயிருக்கிறான் என்று வேதவசனம் கூறுகிறது. மூன்றாம் யோவான் பதினோராவது வசனம். அந்த வசனம் இப்படியாக சொல்கிறது: பிரியமானவனே, தீமையானதை பின்பற்றாமல் நன்மையானதை பின்பற்று. நன்மை செய்கிறவன் தேவனால் உண்டாயிருக்கிறான், தீமை செய்கிறவன் தேவனை அறியான். தீமை செய்கிறவன் தேவனுக்கும் அவனுக்கும் சம்பந்தம் இல்லாதவனாக காணப்படுகிறான் என்று இந்த வேதவசனம் நமக்கு இங்கு சொல்லுகிறது. நாம் எவைகளை பின்பற்றுகிறோம்? நல்ல விஷயங்களை, நியாயமான விஷயங்களையா? அநேக நேரங்கள் நாம் பின்பற்றுகிறதான நபரை பொறுத்தே அது காணப்படும். நாம் தொடர்கிறதான நபரை பொறுத்தே அது காணப்படும். பின்பற்றுகிறதான தொடர்கிறதான நபரை பொறுத்தே அது அமையும். வேதவசனம் இப்படியாக சொல்கிறது, இயேசு நன்மை செய்கிறவராக சுற்றித் திரிந்தார் என்று. அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. நன்மை செய்கிறவராகவே அவர் சுற்றித் திரிந்தார் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அப்படி இருந்தார். பொதுவாக நன்மை செய்வதென்பது சில காரியங்களை தியாகம் செய்ய இழக்க நேரிடும். மனிதனின் இயல்பு தனக்கு ஆதாயம் உண்டாகுமோ என எதிர்பார்ப்பான். தான் செய்கிற காரியத்தில் பலன் எதிர்பார்ப்பான், கைமாறு கருதுவான். நான் செய்கிறதான தான தர்மங்கள் உதவிகளுக்கு பலன் எதிர்பார்த்தே அவன் உதவிகளையோ தான தர்மங்களையோ செய்வான், நன்மையை செய்வான். அது மனிதனுடைய இயல்பு. மாம்சிக மனிதன் அப்படியாக அவன் காணப்படுவான். ஆனால் ஆவிக்குரிய மனிதன் அப்படி அல்ல. வேதம் என்ன சொல்லுகிறது? கடனையே திருப்பி பெறுவோம் என எதிர்பார்க்கக்கூடாது என்று சொல்லுகிறது. கைமாறு கருதாமல் கடன் கொடுங்கள். லூக்கா ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம் இப்படியாக சொல்கிறது. நாம் செய்கிற புண்ணிய காரியங்கள் நன்மைகளுக்கு பலன் உண்டோ உடனே எதிர்பார்க்கிறோம். நாம் செய்கிறதான நன்மையான காரியங்கள், புண்ணிய காரியங்கள், தான தர்மங்கள் அவைகளுக்கு பலனை நாம் உடனே எதிர்பார்க்கிறோம். பூமியிலேயே எதிர்பார்க்கிறோம். அதை நாம் விரும்புகிறோம். ஆகையினால்தான் நமக்கு பரலோகத்தில் பலன் கிடைப்பதில்லை. ஆனால் நாம் பரலோகத்தில் பலனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவைகளை நாம் எதிர்பார்த்து கைமாறு கருதி நாம் அவைகளை செய்யக்கூடாது. நாம் எதிர்பார்ப்போம் என்று சொன்னால் அது பூமியிலேயே எதிர்பார்க்கிற காரியங்களுக்கு பலன் கிடைத்துவிடும். அதனால் ஒரு பிரயோஜனமும் நமக்கு கிடைக்காது. தீமை செய்கிறவன் அப்படி எதிர்பார்க்கிறான். தீமையினால் உண்டானவன், பிசாசினால் உண்டானவன், மாம்சத்தை விரும்பி மாம்ச பலனில் செயல்படுகிறவன்.
தீமை செய்கிறவன் பொறாமை, வன்கண், எரிச்சல், புறங்கூறுதல், மாயையான செயல், பொல்லாத காரியங்கள், பொய் இவைகளை செய்பவன் பிசாசினால் உண்டானவன். அவன் உடனுக்குடன் கைமாறு கருதுவான், பலனை எதிர்பார்ப்பான். ஆனால் இவனுக்கும் தேவனுடைய பிள்ளைகளுக்கும் சம்பந்தம் இல்லை. இவனுக்கும் தேவனுக்கும் சம்பந்தம் இல்லை. கிறிஸ்துவை பின்பற்றுகிற நாம் அப்படிப்பட்ட செயல்களை செய்பவர்கள் அல்ல. தேவனால் பிறந்தவன் பாவம் செய்ய மாட்டான். அவருடைய குற்றங்களை அவன் மற்ற நபர்களுடைய குற்றங்களை அவன் சுட்டி காட்ட மாட்டான். தேவனுடைய குணம் அவனுக்குள்ளாக காணப்படும். தேவனுடைய செயல்கள், தேவனுடைய அன்பு, இரக்கம், உதவி, தயவு என தேவ பிள்ளைகளுக்கு உண்டான சுவாபங்கள் அவனுக்குள் காணப்படும். ஏனென்று சொன்னால் அவன் தேவனால் பிறந்திருக்கிறான். தீமையை அவன் பின்பற்றாதவன், நன்மையை மாத்திரம் பின்பற்றுகிறவன் என்று சொல்லி பார்க்கிறோம். பிரியமான நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தேவனால் பிறந்திருக்கிறோமா அல்லையா, அல்லது நாம் மனிதனால் பிறந்திருக்கிறோமா? தீமை செய்கிறவன் தேவனை அறியான் என்று சொல்லி பார்க்கிறோம். தீமை செய்கிறதான பிசாசினால் உண்டாயிருக்கிறோமா? நம்முடைய செயல்கள் எப்படி இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்க வேண்டும். தேவனால் பிறந்திருப்போம் என்று சொன்னால் நன்மை செய்கிறவர்களாக நாம் காணப்படுவோம். கர்த்தர் நம்மை அப்படியாக நன்மை செய்கிறவர்களாக மாற்ற விரும்புகிறார். நம்மை நாமே கடவுளுடைய சமூகத்தில் தாழ்த்துவோம். நன்மை செய்வதிலே சோர்ந்து போகாதபடிக்கு நன்மை செய்கிறவர்களாக, தேவனை பின்பற்றவர்களாக, தேவனால் பிறந்தவனாக நாம் வாழ முயற்சி செய்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.